இப்போ கேப்டனை வந்து எல்லாருமே வந்து கடவுளாக பார்க்குறாங்க. நாங்கள் உட்பட எல்லாருமே அவர் கடவுளாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அவரை பார்த்துட்டு வாரம் வாரம் வந்து பூ வாங்கி போட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு கிளம்பிடுவேன்.
ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் வராங்க. டெய்லி ஆயிரம் பேருக்கு மேலே அன்னதானம் பண்ணுறாங்க.
மனுஷனுக்கு மெயின் சாப்பாடு, அதை அவர் அளிக்கிறாரு.
கோபக்கார மனுஷன், நல்ல குணமுள்ளவர்.
அரசியல்லையும் முதல் முதல்ல வேட்டி கட்டினது இவருடைய கட்சிக்கு வேட்டி தான் கட்டினான்.
எளிய தொண்டர்களுக்கு கூட பதவி கொடுத்த அழகு பார்த்து, என்னால் பொருளாதாரத்தில் ஒரு நார்மலான ஆள், என்னை போன்ற ஆளுகளுக்கு பதவி கொடுத்த அழகு பார்த்து இன்றைக்கு இன்னைக்கு பொருளாதாரத்திலே நான் உயர்ந்து வந்திருக்கேன்.
உயிரை விட்ட பிறகு அவர் நல்லதை தான் செய்யறாரு.
தேடி போனவங்களுக்கு யாருக்கும் இல்லை என்று சொன்னதில்லை.
உடலை கவனிக்காம விட்டாரு. மக்களை கவனிச்ச மாதிரி உடலை கவனிச்சிருந்தா நல்லா இருந்திருப்பாரு.
இவர் வந்து ஒரு தனிச்சு நின்று ஒரு ஆள்மையை வல்லே அப்படிங்கிறது எங்களுடைய ஆதங்கம்.
எங்கள் பையனுக்கு கேப்டன் பேர் தான் வச்சுக்கிறேன்.
வாழும்போது புனிதராக இருந்தார், வாழ்ந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய தெய்வமாக மாறிட்டார். கேப்டனை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அது ஒரு கோயிலாகவே மாறிடுச்சு. டெய்லி ஒரு பத்தாயிரம் பேர், ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் வராங்க. சாட்டர்டே சண்டேனா அதுக்கும் மேலே வருவாங்க. டெய்லி ஆயிரம் பேருக்கு மேலே அன்னதானம் பண்ணுறாங்க, அன்னதானம் சாப்பிட்றாங்க.
விஜயகாந்தனாவே நம்ம தமிழ் மண்ணில் பிறந்தவர், அதனால் நிறைய அவரை பற்றி எனக்கு பிடிக்கும். அதே சமயத்தில் என்னுடைய இது என்ன, இவர் வந்து ஒரு தனிச்சு நின்று ஒரு ஆள்மையை வல்லே அப்படிங்கிறது எங்களுடைய ஆதங்கம்.
கேப்டன் ஆலயம் வந்து நாலு நாள் ஆச்சு. நாலு நாளாக வந்து கேப்டனோட அவர் எப்படி இருந்தபோது எப்படி அன்னதானம் வழங்கினாரோ அதே போன்று நாங்கள் அவர் அதாவது மக் மக்கள் மத்தியில் இல்லை, எங்களை பொறுத்தவரை அவர் இன்னும் உயிரோடு வாழ்ந்துருக்காருன்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாலு நாளாக நாங்கள் திண்டுக்கல் மாநகர் மாவட்ட அன்னதானம் வழங்கியிருக்கோம்.
ஒகேனக்கல் வந்து சோறு போட்ட தெய்வம் அவர். ம் சோறு போட்டார். நான் அவர் என்ன சார் அது கொடுத்துட்டார் நம்மளுக்கு. அங்கே பழக்கம் வந்து பொழுங்க நமக்கு அங்கேயே வேலை, நம்மளுக்கு வேலை கொடுத்தாரு நம்மளுக்கு. அங்கே என்ன சாப்பிட அதுக்கு நம்மளுக்கு கொடுக்க கேப்டன். அப்போ அப்போ நம்ம கா காலகட்டத்தில் இருக்கும்போது குறையில்லாத தெய்வம் அவர்.
அவருடைய நான் குணங்கள் பிடிக்கும் நமக்கு. அரசியல்லையும் முதல் முதல்ல வேட்டி கட்டினது இவருடைய கட்சிக்கு வேட்டி தான் கட்டினான். பிடிக்கும் ரொம்ப. மக்கள் நல்லா இருந்து தான் நல்லா செஞ்சுருப்பார். இடையில சேராத கூட்டணியோடு சேர்ந்து உடல்நிலை சரியாமல் இருந்துட்டார். அதுவே மனது வேறு வேதனை தான் அளிக்குது. என்ன பண்ணுறது?
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை வந்து. ஒரு அவர் இறந்த காலத்துலேருந்து இங்கே வரோம், இந்த இடத்துக்கு வரோம்.
சார், உலகத்தில் எல்லா மூலை முடுக்குலேருந்து வராங்க சார். இங்கே கிராமங்களில் பஸ்ஸு பிடிச்சி வராங்க. இதை ஒரு டூரிஸ்ட் பா ஸ்பாட் ஆக்கிட்டாங்க.
எல்லாருமே வராங்க. த தமிழ் மட்டும் இல்லை, தமிழ் தெரியாதவங்களும் வராங்க, உலக நாடுகள்லேருந்து வராங்க. மலேசியா, சிங்கப்பூர், பிலிப்பைன்ஸு, தாய்லாந்து எல்லா நாட்டிலேருந்தும் வராங்க. இதை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு ப்ளஸ்ஸு ஆலயமாக மக்கள் நினைக்கிறாங்க. வாழும்போது புனிதராக இருந்தார், வாழ்ந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய தெய்வமாக மாறிட்டார்.
நான் அவர் இறந்ததுலேருந்து நான் டெய்லி வந்துன்னு போயின்னு தான் இருக்கிறேன். ஒரு ஒரு நாள் கூட மிஸ் ஆகிறதில்ல. நான் ஆட்டோ ஓட்டுறேன். இதுக்குன்னே ஒரு சவாரி எடுத்துன்னு கோயம்பேடு இல்லை சரௌண்டிங் விருகம்பாக்கம் ஏதாவது ஒரு சரௌண்டிங்கில் ஏதாவது ஒரு பிக்கப் எடுத்து வந்து ட்ராப் பண்ணிட்டு அவர் வந்து பார்த்துட்டு போனால் கொஞ்சம் ஒரு அளவுக்கு ஒரு ஏதோ ஒரு ஆத்ம திருப்தி, ஆத்ம திருப்தியோட பரமாத்ம திருப்தியாக இருக்குது.
இப்போ கேப்டனை வந்து எல்லாருமே வந்து கடவுளாக பார்க்குறாங்க. நாங்கள் உட்பட எல்லாருமே அவர் கடவுளாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் கேப்டனை தரிசிட்டு பிரசாதம் வாங்கும் விதமாக வந்து இங்கே வந்து அன்னதானத்தில் எல்லாமே கலந்துக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் வந்து அன்னதானம் வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
அந்நியார் வந்து ஓசப்படாமல் ஒரு சாதனை பண்ணுறாங்க. அது கிண்ண சாதனையில் கூட பின்னாடி இடம் பிடிக்கும். ஏன்னா எங்கள் கேப்டன் மறந்ததுக்கப்புறம் இன்றைக்கு வரைக்கும் சாப்பாடு போடுறதே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு தலைவருடைய இதுலேயும் போட்டதில்லை. அது இல்லாமல் கேப்டன் மேலே ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே மலர்களே தூவுறாங்க பொதுமக்கள். தங்களுடைய சொந்த காசில் மலர்களே தூவுறாங்க.
அவரை பார்த்துட்டு வாரம் வாரம் வந்து பூ வாங்கி போட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு கிளம்பிடுவேன். அவர் படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்ப்பேன் நான் எப்பவுமே. என் ஃபோன்லேயும் அவர் படம் இதுதான் வைப்பேன் எப்போதும்.
படம் ஒரே படம் விட மாட்டாங்க. அப்போ ரிலீஸ் எல்லா படம் போய் பார்க்குறது தான். தேட்டருக்கு எல்லாம் தருமபுரி எங்கே தரும படம் சரி, இங்கே எங்கே படம் மேட்டூர் போய் பார்த்துட்டு தருமபுரி போய் மேட்டூர் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஓனிக்கல இதில் போடுவோம் தேட்டர் பெண்ணாரம் பெண்ணாரில் போனால் தரும வந்து பார்த்து போகிறோம். ஆமாம், கேப்டன் படம் ஒரு படம் கொடுக்க மாட்டாங்க, எல்லா படம் பார்ப்போம்.
ரசிகர்னா எப்படின்னா அவரோட படத்துக்கோசம் இல்லை, அவரோட சில செயல்கள்னால அவரோட தீவிர ரசிகன் நான். பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு நிறையா செஞ்சுருக்கிறாரு. அது ஒன்று ரெண்டால் வார்த்தையால் சொல்ல முடியாது. அது ஏட்டில் எழுதி வச்சாலும் மரியாதை மாதிரினாலும் நிறையா செஞ்சுக்கிறாரு.
இப்போ அவர் இறந்தோன்னே தான் எல்லாரும் சொல்கிறாங்க, எங்களுக்கு கேப்டன் ஆஃபீஸில் எப்போ போனாலும் சாப்பாடு அப்படி வடிச்சு போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ கூட இங்கே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது உண்மைதானே? இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் நிறையா சொல்கிறாங்க. அவங்க கூட ஃபீல்டில் இருந்தவங்களே, சினி சினி ஃபீல்டில் இருந்தவங்களே இப்போ தான் சொல்கிறாங்க, நிறையா செஞ்சுருக்காரு கேப்டன், நல்லவர் பண்ணாருன்னு. என்ன உடலை சரியாமல் உடலை கவனிக்காம விட்டார். மக்களை கவனிச்ச மாதிரி உடலை கவனிச்சிருந்தா நல்லா இருந்திருப்பார்.
வெளிப்படையாக சொல்கிறேன், யாராவது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தா டிவியில் போட்டு விளம்பரமாக காட்டுறாங்கல்ல, எல்லாரும் பார்க்குற மாதிரி. எல்லாருக்கும் லட்சக்கணக்கில் கொடுத்து வெளியில் வரல, சத்தத்துக்கு தானே வெளியே வருது. அவ்வளோ பேருக்கு செஞ்சுக்கிறாரு, ஆனால் வெளியில் சொல்லிக்க மாட்டுறாரு.
அவரை மாதிரி ஒரு மனுஷன் வந்து இன்னும் பிறக்க இனிமே பிறப்பாரான்றது ஒரு நிச்சயம் இல்லை. நல்ல சாப்பாடு, மனுஷனுக்கு மெயின் சாப்பாடு, அதை அவர் அளிக்கிறாரு.
நான் நிறையா வாட்டி நேராக பார்த்துக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்த நம்ம கேப்டன் வந்து இறந்தப்போ கூட இங்கே தான் வச்சு தந்து வச்சுருந்தாங்க. அப்போ வந்து உள்ளே யாராலையும் வர முடியல, யாராலையும் எதுவும் செய்ய முடியல. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் அவரை பார்த்தீங்கன்னா கடவுள்னு சொன்ன பர்சனே நான் தான் ஃபஸ்ட்டு அவரை. இன்றைக்கி இது ஆலயமாக ஆயிருக்கிறதுக்கு காரணமே அதில் நானும் ஒருத்தர் ஒரு அங்கே வைக்கிறேன். அதை நான் லைவில் ரெண்டு நாளாக எல்லா டிவிலையும் நான் போயின்னு இருந்தேன்.
நான் காரைக்குடியில் பார்த்துருக்கேன்.
ம் அந்த எலெக்ஷன் டயத்தில். ஆனால் அந்த காரைக்குடிக்கு அந்த டைம் வந்த புதுசில் அவருக்கு அங்கே நிறைய இடங்கள்ல பேசுனதுனால தொண்டை கட்டிக்கிச்சு, பேச முடியல அவர்னால. அதனால் கை மட்டும் ஆச்சாரு, எல்லாரோடையும் இது சொன்னார். அப்படி பார்த்துட்டு வந்தோம், அவ்வளோதான். மற்றபடி பேச பேச முடியல அவரால், தொண்டை இதாகிடுச்சு. அப்போ எல்லார்ட்டையும் இந்த மாதிரி பேச முடியல, மன்னிச்சுக்கிற மன்னிச்சுக்கோங்க, உங்களை பார்த்ததில் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். காரைக்குடியில் நாங்கள் அவரை பார்த்தோம்.
ஆ நேரடியாக பார்த்துருக்கோம். சின்ன வயசுல அவர் ஒரு போஸ்டிங் எடுக்கும் போது ஏடிஎம்கில் இருந்தார், DMK ல இருந்தார், அப்புறம் ஏடிஎம்கே வந்தார். அதுக்கப்புறம் அது சினி ஃபீல்டில் ஒரு நல்ல பேர் அவருக்கு. ஸோ அதனால வந்து எங்களுக்கு அவரை பிடிக்கும்.
பார்க்குறேன்னு வந்து பா பார்த்துட்டு வந்துடுவேன். கார் எடுத்து
நல்ல மனசு பார்க்குறது தான்.
ஒரு சின்ன டெத்தான கூட அங்கே வந்து முருகன்ட்டு அவருக்கு இருந்தார் சொந்த நம்பா. அவர் டெத்தான நேரம் அங்கே வந்துட்டார், தேடி வந்துட்டார். படகோட்டி நம்ம படகோட்டி பர்ஸ் ஓட்டுறவர். அவர் டெத்தானே அப்படியே வந்துட்டார். அவர் அங்கே கேப்டன் வந்து டேரக்டர் வந்தார். ஆமாம், அவர் கூடவே தைதேகர் படம் எல்லா பா டோட்டல் படம் அங்கே பத்து பாஞ்சு படம் எடுத்துறாங்க.
பதிமூணு வயதுலேருந்து நான் ரசிகர் மன்றத்துலேருந்து நான் இருக்கேன். எனக்கு விவரம் தெரிய பதிமூணு வயதுலேருந்து கேப்டனோட ஒவ்வொரு படத்துலையும் அவர் எப்படி தன்னால் முடிந்ததுக்கு இல்லை இயன்றதை செய்யும் இல்லாத வரைக்கும் தமிழ் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து தாய்க்கு வணக்கம் சொல்ல தாய் முன்னை நீ வணங்கடா தாரக மந்திரத்தை அடிப்படையில் எங்களை போன்ற எளிய தொண்டர்களெல்லாம் கையில் எடுத்து அவர் எங்களை எப்படி பின்பற்றன்ற விஷயத்தை கொண்டு வந்தார். அதை இன்ன வரைக்கும் நாங்கள் கடைபிடிச்சி கிட்டத்தட்ட இன்றைக்கி வயது நாற்பத்தோரு வயது ஆகுது. பதிமூணு வயசுலேருந்து இந்த நான் ரசிகர் மன்றத்துலேருந்து பாடுபட்டிருக்கோம். எங்களோட முன்னாடி முன்னாடி ரசிகர் மன்றத்தில் மாவட்டம் சேர்ந்த அப்பாஸ் அவர்களும் சரி, கட்சி ஆரம்பித்ததுக்கு முன்னாடி மாவட்ட கழகத்தோட முகமது யூசுப், தலைமை பொதுக்குழு ஒரு பூமிராஜ், இப்படி தொழிற்சங்கத்தோட பொருளாளர் வெங்கடேஷ், இப்படி பழைய ஆரம்ப காலத்துலேருந்து இன்ன வரைக்குமே யாருமே மாறாமல் இயக்கத்துக்கும் கேப்டனுக்கும் முழு விசுவாசத்தோட உண்மையாக உணர்வுபூர்வமாக நாங்கள்லாம் வைத்து வந்துருக்கோம்.
மாற்றுத்திறனாளிங்க வந்து கண்ணு தெரியாதுங்க, காதுக்காக கையில்லாதவங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணி நம்ம கேப்டன் எப்படி சேர்ந்த பொதுமக்களுக்கு அதே மாதிரி ஏழை குடும்பம் நான் செயல்படுறேன். என்னால் முடிஞ்ச உதவி நான் சாப்பாடோ என்னால் தண்ணி பாட்டிலோ எல்லாம் வாங்கி தர முடியும்.
அந்த முகம், அது அவருடைய ஆர்டிஃபிஷியல் அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மெயினாக வந்து அவர் இறந்த சோகம்தான் வந்து எங்களுக்கு ரொம்ப மனம் படச நல்லதாக செஞ்சார். உயிர் இல்லாத இருக்கும் போது, உயிர் விட்ட பிறகும் அவர் நல்லதாக தான் செய்கிறாரு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இனிமே அவர் மாதிரி ஒரு கேரக்டர் வர முடியுமா? அதாவது இந்த மாதிரி ஒரு போஸ்டிங் போஸ்டிங்லேயோ இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிஷன்லேயோ இந்த மாதிரி ஒரு நல்ல மனசுலையோ வந்து அவரை மாதிரி இனிமே யாராவது பிறப்பாங்களா, ஏதாவது ஒரு இவங்க வருவாங்களா அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கட்சியில் நாம் கட்சியில் இருக்கு, நம்ம நம்ம அவர் தொண்டர் அவ்வளோ. நம்ம பயங்கர ஃபீலிங் தான். அங்கேயே நான் டெத்தான கேட்டு வந்து கார் வச்சு வந்தாங்க. அப்போ தீவுத்தரில் போய் பார்த்துட்டு வந்தோம். ம் அப்பயே வந்தோம். வந்துட்டு மண்டபத்துக்கு அடக்கம் மட்டும் நிறுத்த போனோம். ஒகேனக்கல்லேருந்து வந்தோம் நாங்கள். அப்போ கார் டெத்தான ஒகேனக்கல்லேருந்து வந்தோம். சீரியஸாக டைம் ஒரு டைம் வந்தால் இப்போ முடியல, பார்க்க முடியல. டெத்தானப்போ வந்தாங்க. நாங்கள் டெத்தான மணி வந்து வந்து கேட்டோன்னா நைட் நைட் கிளம்பி வந்தாங்க. கிளம்பி வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு தான் போனாங்க. இங்கே இருந்து.
நான் கட்சியை அப்பாற்பட்டவன். எனக்கு இந்த கட்சி அந்த கட்சின்னு இருக்காது. நாங்கள் ஜென்ரலாக பார்க்குறவங்க. நம்ம ஓட்டு யாருக்கும் ஒருத்தர் போடலாம். அப்போ அந்த நேரத்தில் இவருக்காக ஒரு ஓட்டு போட்டிருக்கேன்.
ஒரு ஓட்டு போட்டிருக்கேன், வரலைங்கிற வருத்தம். இந்த அம்மாவோட கூட்டணி சேர்ந்ததுல எனக்கெல்லாம் வருத்தம் தான். இவர் தனியாக நின்று இந்த டைம் ஒரு எம்எல்ஏ சீட்டை பிடிச்சி அடுத்து ஒரு எம்எல்ஏ சீட்டை பிடிச்சி இவர் வரணும்னு நினச்சி தான் வந்திருக்கலாம். ஏதோ சில சதி வேலையினால இவர் இதாகிட்டார்.
கூட்டணி சேர்ந்ததோட கொஞ்சம் கட்சியும் வலு இழந்துருச்சு. அவரை தனிமைப்படுத்துற மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் யாரை கூட்டணி சேர்க்குறாங்களோ அவங்கள அமுக்கிடுவாங்க. அப்படிதான் ஏடிஎம்கேட சேர்ந்து ஒரு இதாகிட்டார். மதிமுக அவர் பண்ணார் கலைஞர். அதே மாதிரி இவங்களை அவர் பண்ணிட்டாங்க. இவங்களோட இந்த எம்எல்ஏ அப்புறம் உள்ளே இழுத்துட்டாங்க பைசா கொடுத்து. நல்லா சூப்பராக பேசுவார். அப்போ அவருடைய குரல் சிம்ம குரல் தானே, நல்லா இருக்கும். பார்த்தாவே ஆளை பார்த்தாவே கொஞ்சம் திமிரா தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
எங்களை பொறுத்தளவு திண்டுக்கல் மாநகர மாவட்டத்தில் இரண்டு கட்சி, நீங்கள் எந்த எது இரண்டு கட்சி பெரிய கட்சின்னு நினை சொல்றீங்களோ அந்த இரண்டு கட்சிக்கு நிகராக நாங்கள் அரசியல் பண்ணிக்கிருக்கோம். அதை நாங்கள் எங்கள் வாயால் வார்த்தையால் மட்டும் சொல்வது பத்தாது. திண்டுக்கல்ல நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள், திண்டுக்கல்ல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். இந்த இரு கட்சிக்கு நிகராக நாங்கள் அரசியல் பண்ணியிருக்கோம். மற்றபடி பொருளாதாரத்தில் எங்கள் ஆட்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் தொய்வாக இருக்காங்களே தவிர செயல்பாடுலேயோ ஆக்கப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக வந்து நல்லா சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆட்கள் தான் எங்களுக்கு கிடச்சிருக்காங்க. கேப்டன் எப்படி ஒவ்வொருத்தரையும் வளர்த்தாரோ, அவர் இருந்த காலத்தில் எங்களை போன்ற எளிய தொண்டர்களை வாங்க நகரம் சொல்லி, நகராட்சியாக இருக்கப்போ வாங்க நகரம் சொல்லி கூப்பிட்டு பேசுவார். ஒரு அதாவது ஒரு தொண்டனை வந்து தலைவர் வந்து தலைவருக்கு நிகராக வந்து ஒரு தொண்டனுக்கு வந்து ஒரு பேர் கிடச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு டீ கடையிலும் சரி ஹோட்டல்லையும் சரி எங்கே போய் நின்னாலும் வாங்க கேப்டன், கேப்டனுக்கு நிகராக வந்து அழைக்கக்கூடிய ஒரு பேர் வந்து தொண்டனுக்கு கிடச்சுன்னா அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான், வேற எந்த இயக்கத்திலையும் கிடையாது.
எங்கள் பையனுக்கு கேப்டன் பேர் தான் வச்சுக்கிறேன், பொண்ணுக்கு அண்ணி பேர் தான் வச்சுக்கிறேன். எனக்கு ரொம்பனா பிடிக்கும் இவரை, அதனால தான் வச்சுருக்கேன். நான் நான் சின்ன வயசுலேருந்து என்னை கேப்டன் கேப்டன் தான் கூப்பிடுவாங்க. வீட்டில் தான் கேப்டன் பிரபாகரன் கூப்பிடுவாங்க.
கேப்டன் வந்து அவருக்கு இந்த ஒரு பேரை வ- வச்சவங்களுக்கு எங்களுக்கு நன்றின்னு சொல்லணும்.
ரொம்ப பிடிக்கும்.
அவருக்கு செலக்ட் பண்ணி இப்படி ஒரு பேர் வச்சாங்களே அவருக்கு அந்த பேரு ஒரு நல்ல பேர்.
எங்கள் பையன் பேர் வந்து பாண்டியன்னு வச்சுருந்தேன் நான்.
அவரோட அவரோட பேருக்கு ஏத்த மாதிரி அவரு நடந்தாரு.
பொண்ணு பேர் வந்து
அது
கேப்டனுடைய அருமை வந்து மறைவுக்கு பிறகு தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. சீக்கிரம் தேமுதிக கட்சி மிகப்பெரிய வெற்றி அடையும். கேப்டனை நினச்சி உருகி வேண்டி பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர். அவருடைய அவருக்கு வே வைக்கிற வேண்டுகோள் அத்தனையுமே வந்து நிறைய நடைபெறுதுன்னு நிறைய பேர் எங்கள் காய் காது பட கே பேசிட்டு போகிறாங்க.
தாயும் தந்தைக்கு பிறகு என்னோட அடையாளமாக இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் உள்ள Tamilnadu முழுக்க என்னை தெரிவதற்கு காரணம் மாண்புமிகு இதய தெய்வம் கேப்டன் அவர்கள். அதற்கு அடுத்தபடியாக கழகத்துடைய பொதுச் செயலர் ம தென்னகத்தினுடைய ஜான்சன் ராணி அந்நியார் அவர்கள். இப்படி வந்து இவங்கெல்லாம் வந்து எங்கள் எங்கெல்லாம் எங்களை போன்ற எளிய தொண்டர்களுக்கு கூட பதவி கொடுத்த அழகு பார்த்து, என்னால் பொருளாதாரத்தில் ஒரு நார்மலான ஆள், என்னை போன்ற ஆளுகளுக்கு பதவி கொடுத்த அழகு பார்த்து இன்றைக்கு இன்றைக்கி பொருளாதாரத்திலையும் நான் உயர்ந்து வந்திருக்கேன், தொழிலையும் நல்ல நிலைமையில வந்து கொண்டிருக்கேன். அது மட்டுமல்ல, கேப்டன் அவர்கள் எங்களை போன்றவர்களுக்கு வந்து கடவுளாக ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு அதாவது நான்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கிற காரணம் கேப்டன் தான்.
எல்லாரும் சாப்பாடு போட்ட மனுஷன் நல்லா எல்லாம் வாழ வச்சுக்கிறாரு. அதனால் பார்க்கலாம். நிறைய பிரச்சனை நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் இவரால் சாப்பாடு போடுவார் எல்லாருக்குமே. கோபக்கார மனுஷன், நல்ல குணமுள்ளவர். ஆனால் தான் பார்க்கலாம் வந்தேன். சரி பார்த்துட்டு போகலாம். படிப்பு பசங்க பசங்க படிப்பு கற்று சொல்கிறது, சாப்பாடு போடுறதுல அன்னபூர்ணி தாய் அவர். அன்னபூர்ணி தாயின்னு சொல்லலாம். அந்த மாதிரி மனுஷன் பசின்னு போய் நின்னா சாப்பாடு போடுவார். ஏழைக்கு ஹெல்ப் பண்ணுற குணம்.
நல்ல மனிதனுக்கு இப்போதானே தெரியுது எல்லாருக்கும், அதுக்கு முன்னாடி தெரியல. என் பொண்ணு அடிக்கடிக்கு சொல்லுது, ஓட்டை மாற்றி போடு, ஓட்டை மாற்றி. ஆனால் இந்த வாட்டி அவங்க பையனாவது வரட்டும், ஏதாவது வரட்டும், ஆள் மாற்றன்றேன். ஜெயிச்சவங்களே வேணாம், புது ஆள் வரட்டும்ன்றேன்.
அவருக்காக அவர் புள்ள பிள்ளைகள் பற்றி எங்களுக்கு தெரியாது. இவரை பொறுத்தளவு நல்ல மனிதர். Tamilnadu மண்ணில் பிறந்தவர். எத்தனை பேர் வந்து ஆள்றாங்க, போகிறாங்க, பண்ணுறாங்க. இருந்தாலும் இவரை பொறுத்தளவு நல்ல மனிதர். ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, ஏழைப்பாளைகளுக்கு ஒரு உதவி கேட்கறதுக்கு தேடி போனவங்களுக்கு யாருக்கும் இல்லை என்று சொன்னதில்லை. இன்றைக்கி நாங்கள் கேள்வி போகிறோம், அவருடைய இடத்துல வந்து எந்த நேரமும் அன்னதானம் வழங்கி கொண்டே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறோம். அதெல்லாம் இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். இருந்தும் சில பேர் சில ஒன்று யோசிப்பாங்க, இருக்குதோ இல்லையே நீ செய்யின்னு சொல்லி இவர் இறந்த பிறகும் இன்னைக்கு அந்த குழந்தைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இனிமே அப்படியெல்லாம் ஒருத்தர் பொறுப்பாரா வருவாங்களா? சினி இந்த போஸ்டிங்க்கு ஒருத்தர் வராதா, சிஎம்மா வராதா இருக்கிறாரு மிஸ்டர் விஜய்ன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அவர் கூட சின்ன வயசுல ஏதோ புக்கெல்லாம் அழிச்சாரு, சின்ன பிள்ளைங்களுக்கு புக்கெல்லாம் அழிச்சாரு, நாங்க பார்த்துருக்கோம். ஆனா வந்து இனிமே அவர் கூட இந்த மாதிரி ஒரு உதவி செய்வாரான்றது எதிர்பார்க்குறோமே தவிர, ஆனா நிச்சயமா நடக்காது.
இந்த எலெக்ஷன் என்பது வந்து அந்த இப்போ வந்து கட்சியை பலப்படுத்துவதற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. Tamilnadu முழுக்க அனைத்து மாவட்டத்திலையும் பூத்துகள் ஓரளவுக்கு நெருக்கி போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போட வேண்டிய பூத்துகளை வந்து போகிறாங்க. குறைஞ்ச அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து மாவட்ட வாரி ஆய்வு கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த அடிப்படையில் வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி திண்டுக்கல்ல மூணு மாவட்டம், திண்டுக்கல் மாநகர் மாவட்டம், கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம், மூணு மாவட்டத்துக்கும் செம்பட்டியில் வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் வரக்கூடிய சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் என்பது சொந்தமான ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது. இது மாதிரி எல்லா மாவட்டத்திலுமே ஒரு அதாவது மண்டலம் வாரியாக பிரித்து அந்த மண்டலத்துக்கு பொறுப்பாளர் போட்டு, மாவட்டத்துக்கு பொறுப்பாளர் போட்டு, சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் போட்டு அடிப்படையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து நம்ம தனித்து நிற்க கூட தயாரான நிலையில் நாங்கள் வந்து கட்சியை பலப்படுத்தி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம்.
ஆகையினால எங்களை பொறுத்தளவு மீண்டும் மீண்டும் சொல்கிற விஷயமெல்லாம், விஜயகாந்த் பிள்ளையா இருந்தாலும் இந்த விஜயகாந்துடைய பிள்ளைய வாரிசு விஜயகாந்தா இந்த Tamilnadu ை ஒரு காலமட்டம் வச்சு முதலமைச்சர் சீட்டில் உட்காரணும் எங்களுடைய ஆசைகள்.